ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம் போதராஜு அதை தூக்கிட்டு போய் நீ போடி தங்கம் இவன் என்னைக்கு மைசூரில் வேலைக்கு பழைய இளைவெங்க உள்ள நலையிலே என்னாச்சு குடிக்கே உரலில்லே குடிக்கே கஞ்சி இல்லே எங்க பாட்டை இங்கே காலத்தில் கும்புட சாமி பிறப்பன் எல்லாம் பிறங்கோடியா கிறேன் பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து சாமி கும்புட கும்பிட்டா பகையா தான் தான் போறேன் இங்கே இருக்க இந்த பெரிய மனுஷரெல்லாம் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும் இல்ல இன்னும் முப்பாட்ட ஆண்ட சாமி அம்மா ஆண்டு போயிரும் பன்னிரண்டு வருஷம் பாராமலையில்லே நம்ம நாடு பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வழக்கம் போறேன் நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை ஊட்டி வளர்க்க போறேன் பஞ்சந்தாங்கலே ஒப்புடுங்க பெரிய கரம் போச்சாமியே அப்ப கிழவன் தலைய குளிக்க ஆணையில நம்ம ஊருல கிழக்க குமுறதுடா மேகமல்லாம் மாயமா மலவி அஞ்சு நம்ம இளவி காட்டுல போய் மயிலுக்கீரை முடுங்கி மக்க வளர்க்கிறாடா மருதங்குடி கம்மாய் என் மருதங்குடி என் மருதுடைய மருதங்குடி மண்ணை வெட்டு என் ஐய நாரு இன்னைக்கு இனி புடிச்சு வர்றது எந்த குதிரடா கொஞ்சம் குதிரே ஏ முண்ட் நான் தான்டா போனாங்க நான் செய்யணும் நீ உறுதி ஒடுக்கார் ஏலே பத்த வைக்கிறியா இல்ல தீபாவளிக்கு விடிய வைக்க போறியா பாலச்சூருட்டுது எங்க மருதங்குடி ஐயனாரும் மாடு வலது கொம்பு வச்சாக்கிது இடுப்ப முறுக்குது எங்க மருதங்குடி எங்க ஐயா வளர்த்த மாடு இடது கொம்பு என்னடா இது மாவர கிரமில்ல சொன்னது என்னடா ஐயோ மானம் போச்சு செத்துருவாருப்பா எங்க துணிய வச்சு வரல பாரு மருதங்குடி சிமையில என் மையிலாக்கியால விளையாடுறா மருதுவனையா ஐயன் ஆரும் ஒச்ச முள்ள மெல்லங் குதிரை ஐயாரியா ஆடு நீ என்ன சாமி ஜாமின்னு பிள்ளையாரு பிள்ளையாராதான் பிள்ளையாரு எப்படி நோத்தா வீட்டுல ஆடு அவர் ஆத்தா வீட்டுல மாட்டாரா சின்ன பிள்ளையில பதினாலு வருஷம் கிழவனுக்கும் கிழவிக்கும் பிள்ளை இல்லை ரெண்டு பேரும் தொங்காது போடலையா கோயில்ல உண்டியல் போடலையாண்டு கருப்பே கருத்தடையில மறைச்சு நிக்கிறேன் கருப்பேன் போய் ஏன் கருத்தடை ஒண்ணுனையா சொல்றது மட்டும் ஊன் மட்டும் சொல்லு ஓம் உங்க பாட்டைங்க காலத்துல நடந்து வந்தது உங்க அப்பா எப்படி பிறந்தாரு எனக்கு ஊம் போறது ரொம்ப பிடிக்கும் ஊம் நீ எப்படி பிறந்த வரலாறு சொல்றேன் தப்பா இருந்தா கோடாங்க மறைச்சுக்க எங்க பாட்டனும் அப்படித்தான் பிறந்திருப்பேன் எங்க அப்பனும் அப்படித்தான் பிறந்திருப்பேன் நானும் அப்படித்தான் பிறந்திருப்பேன் மாஜமாகாத கிளவி பஞ்சனத்தி கொலையா ரஜு குடிக்கிறா மாசம் மாணும்டா மாசம் மாணும் மஞ்சந்தி குலாயாசி கொடுத்தா மாசம் ஆயிர முடியுமா பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணும் ஓம் மட்டும் சொல்ல சொல்லுவீங்க ஓம் கிளவி உழவைக்கும் போது கிளவன் என்ன செஞ்சா

கைய சொத்து வைக்கிறாரு நம்ம கிழமை வாய் பிளக்கு கிழவே அவரு பிளக்குறாரு கிழவே சாப்பிட்டு சாப்பாடு பெருங்காயத்தை தட்டி கொடுக்கணும்

உக்கார முடியல அப்படியா ஏ சரியான சம்மால் இப்படா அடிச்சு விடு அடிச்சு விடுக்கா கிளவிய தூங்கிட்டு போறாங்க எங்க சுடுகாட்டுக்கா

அந்த அளவுக்கு வீரன் நிறைந்த மயம் ஓடுனா கிளவி இங்க நிறமாசம் மயம் மாயே… ஓடுனதுக்கே அவன் நிறமாசம் தான் கல்லு இருக்கு ஒரே போடுறது என்ன ஆனாலும் ஆயிட்டு போகுது என்னக்கா குழந்தை போயிருச்சு அப்புறம் திருப்பி நிறம் என்னடா இல்ல என்ன இல்ல பிள்ளை பார்த்தாலும் என்ன வேற என்ன மாதிரிஞ்சாலா டெக்னாலஜியா இல்ல டெக்னாலஜி பத்து மாதம் பத்து மாதத்துல ஒரு ஒன்பது மாதம் அப்ப நிறமாஜ இருக்கிறான் கிழவன் கோமனத்தை உக்குறேன் திருப்பியுமா

நம்ம கெலவி சாமியினோட கிருவை நால வயசுக்கு வர்றா அது சாமி அப்படி திருச்சு கட்டுது எச்சரிக்கிறான் பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு என்ன திருப்பி போய்க்கிட்டு மாசம் மாச என்னடா மூணு உள்ள பின்னாடி போய் அப்ப சாமிகள் திரு வலையெல்லாம் பண்ணிருப்பான் அந்த காலத்துல வயசுக்கு வந்து தண்ணி ஊத்தும் போது அது பானம் ஓட்டையா நம்ம இலை விக்கி கிட்னிய காணாம எவனா கழட்டி போயிருப்பியா ஓய் கிட்னிய காணாமண்டியா இன்னும் கொஞ்ச நேரம் கப்புளிங்கவே காணாமன்டியா பேசாம ஊன் மட்டும் சொல்லு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊன் போட்டு காசு வாங்கிட்டு போவோம் அப்ப முப்பது செல்லுது அப்ப நம்ம கிளவி ஐயனாருக்கு கிடா வட்டி பொங்க வைக்க நேர்ந்திருக்கா பொங்க வைக்க கிளவி போறா பொங்க பானை கொண்டு போறா பொங்க பானை விட்டு போக என்ன கொண்டு போவாங்க இதுக்கு மேலயே நான் அந்த காசை வாங்கி பொல பொழைக்கிறதுக்கு நான் மருந்து குடிச்சு கூட சேத்துல பொங்க வைக்க போனா பொங்க பானையும் கொண்டு போகணும் பொங்க பானையும் கூட கரண்டியும் தானே கொண்டு போகணும்

கிளவி கிண்டி இறக்குனா பொங்க காலம் சத்தியமா இனிக்குதுடா அப்படியா மைசூர்லாம் கலட்டு முண்டக்க முண்டக்க ஆகி போயிடும் கிளம்புறேன் எனக்கு காசை கொடுங்க நான் கிளம்புறேன் ஏ யூடியூப்லாம் கலட்டுக்கிறாங்க என்ன அந்த வந்தவனுக்கு பெரிய ஒரு வந்து பிடுங்குறாரு இதே வேற கேமரா திருப்பி திருப்பி எடுத்துடுறாங்க ஏய் மண் பொங்க வச்ச பொங்க இனிக்காம என்ன வேணும் கிளவேன் கெடா வரற்றார் கெடா வெற்றார் கிளவே ஏன் கெடாவ வரற்றார் பெருமை வரட்டவனிதான கெடா வெட்டும் போது நம்ம கெடாக்கி வெட்டக்கும் போ முளைச்சிருக்குடா ஐயா உங்க விச்சிங் கார்டு இருந்தா கொடு ஆளு கட்ட எல்லாம் வரி கொடுத்து வந்துடு உங்க கார்டு வந்துருக்கீங்களா போன் நம்பரோட வெட்டா கொம்பும் முளைச்சிருக்கு

மரவு மரவுடு வேண்டா ஒரு கரும்புடுக்கு இருக்கா அடிக்கிறீங்களா எப்படி தூண்டு ஊண்டு தூண்டு ஊண்டு ஊண்டு அடிக்கும் அதுங்க வில்லுத்துக்கிட்ட அடிக்கலாம் அந்த கெளவே வெட்ட கெடா செஞ்சிட்டு பயப்படாதடா கலவா நான் மருதுடையாரு வலது கையுதாரு மருதங்குடி சிமையில சிமா கருவம் மண்டது ஆமாடா குத்துறதுக்கு ஆள் இல்ல ஆள் இருந்து அனுப்பி விடு சிமா கருவா அழிச்சு பயிர நட்டேன் என் மருதுடை ஐயனாரு அங்க மாடு விளையாடுது

யார யாரே பிந்துனம் தானே முனி தேனே முனி